Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. கேப்டன் vijayakanth அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கரமான உடல்நிலை குறைபாடோடு இருந்தால், அது மட்டும் இல்லாமல் எழுந்திருச்சு நடக்க முடியாத அளவுக்கு வீல் சேர்ல தான் வந்துட்டு ஏர்போர்ட்ல போய் இறங்கியிருக்காரு. மேல் சிகிச்சைக்காக யூஎஸ்க்கும் போனார். ஸோ போன இடத்துல அவருக்கு வந்து கிட்னி ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ரேஷனும் நடந்திருக்கு. நல்லபடியாக ஒரு மாத காலம் வந்து ரெஸ்ட் எடுத்திருக்காரு. ஸோ எப்படியாவது vijayakanth அவர்கள் திரும்பவும் நம்ம ஒரு கேப்டனா, ஒரு கம்பீரமான கேப்டனா வரணும் அப்படின்னு தான் எல்லாருமே ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் அவர் வந்து இப்போ இறங்கியிருக்காரு. ஸோ இறங்கி வந்த உடனே ஃபர்ஸ்ட் வந்து புல்வாமா தாக்குதலோட இறந்த எல்லா ராணுவ வீரர்களுக்கும், வீரமரணம் அடைஞ்ச எல்லா ராணுவ வீரர்களுக்கும் வந்துட்டு அஞ்சலி செலுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கேப்டன் வந்து பாக்குறதுக்காக நிறைய பிரபலங்கள், அதாவது சினிமா பிரபலங்களும் சரி, பொலிட்டிக்கல் வைஸா இருக்கக்கூடிய பிரபலங்களும் சரி, அவருக்கு வந்து உடல் வந்து நலம் விசாரிச்சுட்டு போறாங்க. இப்போ சமீபத்துல 2 பேர் வந்திருக்காங்கங்க. ஸோ அந்த 2 பேருக்கும் அவர் வந்து காட்டின ஒரு டிஃபரன்சியேஷன் வந்து சூப்பரா இருக்கு. முக்கியமா வந்து இது வைரலாவும் போயிட்டு இருக்கு அந்த போட்டோஸ் அப்படின்னு சொல்றாங்க. முதல் வந்துட்டு ஸ்டாலின். ஸோ ஸ்டாலின் வந்து நம்ம vijayakanth அவர்களை வந்துட்டு உடல் நலம் வந்து விசாரிக்கிறதுக்காக அவரோட வீட்டுக்கு போயிருக்காரு. போற இடத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம கேப்டன் அவர்கள் வந்து கரை வேட்டி வந்துட்டு கட்டிட்டு வந்து உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்து நல்லபடியா பேசியிருக்காங்க. உடல் நலம் எல்லாம் வந்துட்டு விசாரிச்சிருக்காரு. ஸோ அவரோட சிகிச்சை எப்படி போச்சு என்ன அப்படின்றதெல்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ அப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட் பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் வந்து நம்ம கேப்டன் அவர்களை நட்பு ரீதியா தான் வந்து விசாரிக்கிறதுக்காக வந்திருக்காரு. உடல்நிலை என்ன, எப்படி இருக்கு என்னன்ட்டு. ஸோ அப்போ பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் அவர்கள் வந்துட்டு பேண்ட் வந்து போட்டு வந்து உட்கார்ந்துருக்காரு. அதாவது கருப்பு பேண்ட் வந்து போட்டு உட்கார்ந்துருக்காரு. அதே மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களும் கருப்பு பேண்ட் ஒயிட் கலர் ஷர்ட்ல தான் வந்திருந்தாரு. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு நட்பு ரீதியான ஒரு கான்வர்சேஷன் தான் அவங்களுக்குள்ள நடந்திருக்கு. முக்கியமா வந்து சிங்கப்பூர்ல சிகிச்சைக்காக போகும்போது ஏற்கனவே நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் சிங்கப்பூர்ல தான் வந்து சிகிச்சை எடுத்துட்டு வந்தாரு. ஸோ அங்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸை வந்து நம்ம vijayakanth அவர்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார். ஸோ அதனால எப்படி இருந்துச்சு ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம், நான் சொன்ன டாக்டர்ஸ் எல்லாம் உங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்களா, அதுக்கப்புறம் நீங்க யூஎஸ்ல போய் சிகிச்சை எடுத்தீங்க, மேல் சிகிச்சை, இப்போ பூரண குணம் அடைஞ்சிருச்சா அப்படிங்கிற ஒரு விசாரணை எல்லாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறது அவங்க ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் நட்பு ரீதியா வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களும் கேப்டன் அவர்களும் பேசியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு மாறுதல் பார்த்தீங்க அப்படின்னா டிஃபரன்சியேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம பொலிட்டிக்கல் வைஸா ஸ்டாலினை வந்து மீட் பண்ற மாதிரி வந்து கர வேட்டியோட நம்ம vijayakanth அவர்கள் வந்ததும், நட்பு ரீதியா சூப்பர் ஸ்டாரை பாக்குறதுக்காக வந்துட்டு நம்ம vijayakanth அவர்கள் வந்து பேண்ட்ல வந்து உட்கார்ந்ததும் உண்மையிலேயே பாராட்டத்தக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. அதாவது கட்சி பணிகள் அப்படின்னா கட்சியாளர்கள் கிட்ட இப்படிதான் நான் வந்து வருவேன், என்னோட நண்பன் அப்படின்னா நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சூப்பரா வந்து கேப்டன் வந்து சொல்லாம சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பயங்கரமான அவருக்கு வந்து பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு. முக்கியமா அவங்களோட தொண்டர்களுக்கும் அவங்களோட ஃபேன்ஸ்க்கு, நம்ம vijayakanth அவரோட ஃபேன்ஸ்க்கும் வந்து ரொம்ப அந்த புகைப்படங்கள் ரெண்டுமே வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைட்ல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.